அடுத்து தலைமை உரையாற்ற வருமாறு மதிப்பிற்குரிய TM ஐயா திரு கிருபானந்தசாமி அவர்களை உங்கள் பலத்த கரகோஷம் ஒலிக்க அன்போடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பணிவிடை பெறவிருக்கின்ற திரு உதயகுமார், திரு குமரன், குமரன், திரு கருணாநிதி மற்றும் அவர்களது குடும்பத்தினர்கள், உறவினர்களே, தமிழ்ச்சங்க தலைவர் திருவாளர் நடராஜன் ஐயா அவர்களே, அதிகாரிகளே, ஊழியர்களே, நண்பர்களே, தோழர்களே, பணிவிடை பெற்றும் தங்களது சகாக்களை வாழ்த்த வந்திருக்கின்ற நண்பர்களே, மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எல்லாருமே 3 பேரும் பணிவிடை பெறவங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அதில் 3 பேருக்கு ஒரு சிறந்த ஒற்றுமை இருக்குது அப்படின்னு இதில் தெரிய வருது. என்ன அப்படின்னா, 3 பேரும் கடமை உணர்வோடு வேலை செய்திருக்கிறார்கள். அப்படி அந்த கடமை உணர்வோடு வேலை செய்ததுனால காரணத்தினால தான் நம்ம துறைமுகம் இன்று உயர்ந்து நிற்கிறது. அதாவது இந்த உலகளாவிய பொருளாதார சூழல்ல என்ன எல்லாம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அதாவது குறைந்த விலையில் நிறைந்த சேவை, the quality service at fair price, competitive rate. அதைய சென்னை துறைமுகம் மிகச்சிறப்பாக கொடுக்க முடியும்னு சொல்லி சொன்னால் இதற்போல மணியாக வேலைக்குரிய ஊழியர்கள் தான் அதுக்கு காரணம். அதற்காக நான் யாரையும் சளைத்தவர்கள்னு சொல்லி சொல்ல, எல்லாரும் சிறப்பாக வேலை செய்கிறீங்க. ஏதாவது டீவியன் பிஹேவியர்னு சொல்லி சொல்கிறாங்களா, அங்கங்கே அது இருந்திருக்கலாம். அப்படி நான் செய்ய முடிஞ்சதுனால தான் இப்போது நம்ம வெளியே துறைமுகங்களுக்கு போன சரக்குகள் கூட சென்னை துறைமுகத்தை நோக்கி வந்துட்டு இருக்கு, வந்துருச்சு.
சென்னை துறைமுகத்தை பக்கத்தால் நம்ம இப்போ ஒரு துறைமுகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி சொன்னார், அதாவது தனியார் துறைமுகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூப்பிட்டாரு, ஐயா இப்படி எல்லா சரக்குகளையும் இவ்வளவு குறைந்த விலை தரமான சேவை கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறேன், நாங்களும் இருக்கிறதா வேண்டாமா? இந்த இங்கே நாங்கள் என்ன இந்த துறைமுகத்தை நடத்துறதா அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்ய முடியுது, நம்ம சேவையை கொடுக்க முடியுது. அது எதனால? அதெல்லாம் உங்களால தான். அப்படிப்பட்ட ஒரு மிகுந்த சேவைக்கும் போற்றுதலுக்கும் உரிய பணிவிடை புறவர்கள் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இது இந்த இந்த கடமையும் சேவையும் ஒரு எதுக்கு நம்ம இங்கே வந்து பேசுகிறோம்? எதுக்கு நம்ம திருவள்ளுவரை பற்றி பேசுகிறோம், அம்பேத்கரை பற்றி பேசுகிறோம், பெரியாரை பற்றி பேசுகிறோம், அண்ணாவை பற்றி பேசுகிறோம்? ஏன்? ஏன்னா அவங்களுடைய விழுமியங்களை கொள்கைகளை மேலும் நாம் எடுத்து செல்லணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தானே பேசுகிறோம். அது மாதிரி கடமை உணர்வு அப்படிங்கிறது வந்து முதல். கடமை உணர்வு இல்லாமல் எந்த வேலை செஞ்சாலும் அதில் கூலிக்கு மாரடிச்சிட்டு போறான் அப்படிம்பாங்க. ஸோ கூலிக்கு மாரடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் வேலை நடக்காது. ஸோ உணர்வும் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது அங்கே அது இந்த உணர்வோடு அர்ப்பணிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது எல்லாமுக்கும் மேலே. அதுதான் அந்த அந்த ஒன்றிணைவு தான் வேணும். ஏன் அப்படின்னா இந்த சென்னை துறைமுகம் லட்சக்கணக்கான என் கோடிக்கணக்கான வாழ்விலே ஒளியேற்றி இருக்கிறது, அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கிறது. அந்த வாழ்க்கை தரம் உயர்ந்ததன் காரணமாக பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது, தனிநபர் பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது, நாட்டின் பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது, எல்லோரும் பயனுடையவர்களாக இருக்கிறார்கள் அன்று சொன்னார் நண்பர் திரு ரவி சொல்லிட்டு போனார், ராப்பிச்சக்கார இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு. ராப்பிச்சக்கார இருக்கக்கூடாது. ஈயன இறப்பதும் இழிவே, ஈயன் என்று அதனும் இழிவு இல்லையா? நான் யாரும் போய் கேட்கவும் கூடாது, நாம இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஸோ ஒரு வகையில் அது காரணம் என்ன, ஏன் வந்து யாப்பிச்சக்காரர் இல்லாமல் போனாங்க அப்படின்னா எல்லாரும் வாழ்விலும் பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது. அங்க யாரும் என ஈயன இரத்தலும் இழிவே. அந்த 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 நிலையில் நம்ம சமுதாயம் இருக்கக்கூடாது. அதுவும் ஏதாவது ஒரு சில மனிதர்கள் இருந்தால் என்று சொன்னாலும் அதுவும் இருக்குவா இல்லாத சமுதாயமாக ஆற்ற வேண்டும் என்பதே நமது தலையாய கடமையாக இருக்க வேண்டும். நாம் ஏதோ ஒரு சிலருக்கு எங்கிட்ட தான் மட்டும் என் தன்னிடம் மட்டும்தான் அந்த தகுதி இருக்கிறது, நான் மட்டும்தான் அதற்கு தகுதியானவன், ஏதோ எனது படைப்பில் கடவுள் கொடுத்து விட்டார், நான் பொருளை பெற்றிருக்கிறேன், கடவுள் அவரை வஞ்சித்து விட்டார், அவரிடத்தில் இல்லாமல் போய்விட்டது என்பது தவறு. அது சமுதாயத்தின் கட்டமைப்பை அல்ல ஒழிய கடவுள் கொடுத்ததல்ல.
கடவுளாக எதையும் கொடுத்திருக்க மாட்டார். கடவுள் கல்லாகத்தான் இருக்கிறார். ஏன் இத்தனை இருக்கும் பொழுது கடவுள் வந்து ஒரு ஆளை வந்து பொருள் இல்லாதவனாகவும் ஒரு ஆளை பொருள் படைத்தவனாகவும் மாற்றுவானா? அவன் கடவுளா? இருக்கவே இல்லை, இருக்கவே இருக்காது. அதை அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கூறுகள் தான் ஒருவனை பொருள் இல்லாதவனாகவும் பொருளை பொருள் உடையவனாகவும் ஆக்கிறது. அதை சமநிலையான சமுதாயம் வர வேண்டும். அதுதான் equality before law, equal protection of law under the constitution 14, 14வது சரத்தின் கீழ் இருக்கும் இந்திய அரசியலமைப்பில் 14வது சரத்தில் இருக்கக்கூடியது அனைவரும் சட்டம் அனைவருக்கும் சமம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஸோ அதுதான் கம்பன் கூட சொல்லிடுறார், எல்லாருமே என்ன நாள் வரணும், ஏற்கனவே இல்லாத ஒரு இல்லைன்னு சொல்லக்கூடாத நாள் வந்துச்சு அப்படின்னா தான் அது மனித வாழ்வில் சிறந்த நாளாக இருக்கணும். ஸோ அதுக்கு தான் கடமை உணர்வோடு நம்ம உழைச்சிருக்கணும். அப்படி உழைத்தவர்களை நான் பாராட்டுகிறேன். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், விளையாட்டை பற்றி எல்லாரும் சொல்லுவாங்க. நானும் கூட ஒரு காலத்தில் நான் ஒரு 10 வருஷம் இருக்கும்போது நினச்சது உண்டு. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு கிராமத்திலிருந்து விவசாயத்து குடும்பத்திலிருந்து வந்தவன். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு காக்கி பையில் தான் நாங்கள் எங்கள் புத்தகங்களெல்லாம் இருக்கும். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து சாயங்காலம் என்ன செய்வோம், போயிட்டு வந்துட்டு போனால் காலையில் சாயங்காலம் போனால் சாயங்காலம் வந்ததையும் அதை கொண்டு அப்படி வரும்போதே அதை வந்து சைக்கிள்லேருந்து எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வீசி எரிஞ்சு போட்டு ஏதாச்சும் அங்கே சோளக்கதிர்களையோ கம்பு கதிர்களையோ ஏதோ ஒரு போயிருக்கும். அடுத்த நாள் தான் தேடி எடுக்க வேண்டியது இருக்கும் புத்தகங்களை. ஸோ அப்படி இருந்து நான் நினச்சது உண்டு, என்னையா விளையாட்டி விளையாடி அப்போது அறியாத நிலையில் விளையாடி விளையாடி இந்த ஒரு ஒரு நேரத்தை வீணடிக்கிறாங்களே. ஆடு மேய்ச்சிருக்கலாம், சாணி எடுத்து போட்டிருக்கலாம், மாடு ஆடுக்கு தண்ணி ஊற்றிருக்கலாம், தண்ணி இதுக்கு இந்த பெற்றோர்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து பாத்தி கட்டியிருக்கலாம், தண்ணி கட்டியிருக்கலாம், கருதெடுத்திருக்கலாம், அப்படின்னு நினச்சது உண்டு. பால் கொண்டி ஊற்றிருக்கலாம். அப்போ பொருளே முதன்மையாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அப்படி இல்லை, அது விளையாட்டு தான் அப்படின்னா வாழ்க்கை எல்லாமே வாழ்க்கை விளையாட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வாழ்க்கை எதுக்கு விளையாட்டாக இருக்கலாம்? அது விளையாட்டு தான் நிறைய கற்பித்து கொடுக்குது. ஏன் அவர் இளமையாக இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க இல்லையா? அவர் இளமையாக இருக்கிறதுக்கு காரணமே அந்த விளையாட்டு தான். விளையாட்டு வந்து உங்கள் உடல் நலத்தை மட்டும் கொடுக்காது, அது உள்ள நலத்தை கொடுக்கக்கூடியது, உள்ளத்தை பண்படுத்தக்கூடியது, மனிதனை மனிதாக்குவது. விட்டு கொடுக்கும் வெற்றி தோல்வி அப்படி வந்துகிட்டே இருக்கலாம். அந்த வெற்றியும் தோல்வியும் ஒவ்வொரு நாளும் வந்து விளையாட்டிலே அவர்கள் சந்திப்பார். பல லட்சக்கணக்கான வெற்றிகளையும் தோல்வியும் சந்தித்திருப்பீர்கள் இல்லையா? அப்படி வெற்றியும் தோல்வியும் சந்தித்த மனிதன் தான் பண்படுவான். இன்னைக்கு சாதாரண பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய குடும்பங்களை நான் பார்க்குறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி அப்படின்னு மகிழ்ச்சியாக இருக்கணும், நான் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறா. இல்லை, துன்பமும் மகிழ்ச்சி தான்.
ஷேக்ஸ்பியர் எழுதிய நாடகங்களில் பெரும்பாலாமை துன்ப நாடகங்கள். ஏன் துன்பம் தான்? இன்பத்தை விட மனிதன் துன்பத்தை தான் என்ன செய்யும்? மனிதனை பதப்படுத்தும், பண்படுத்தும், மனிதனை மனிதனாக ஆக்கும், சக மனிதனை சக மனிதனாக போற்றச் சொல்லும். அப்போ தோல்வி வேணும். தோல்வி இல்லாம அப்படியே குதிச்சு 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 வந்துகிட்டே இருந்தாங்க அப்படின்னா நாளைக்கு சுருக்கு போட்டு செத்து போயிடுவான். ஏதாவது ஒரு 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 நிலைமையில எத்தையே சூசைட் பண்ணிக்கிறான். ஒரு நிலைமையில என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, தோல்வி வந்துச்சு, திடீர்னு தோல்வி வந்துச்சு அப்படின்னு சொன்னா அவன் இறந்து போயிடறான்ல, தாங்க முடியாது அவனால. அடுத்த சக மனிதனை சக மனிதனை பார்க்க முடியாது. நான் வெற்றியை பெற்றிருக்கிறேன், தோல்வி இல்லை. அப்ப தோல்வி பெற்ற என்ன ஆவான்? ஸோ அப்படி இருக்கக்கூடிய என்ன அப்படின்னா, வெற்றியும் தோல்வியும் தோல்வியும் வெற்றியும் மாறி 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 மனிதனுக்கு கிடைச்சது அப்படின்னா தான் என்ன அப்படின்னா வந்து மனிதனை பதப்படுத்தும், பண்படுத்தும், விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை கொடுக்கும். அடுத்தவன் மனுஷன்தான், அவனும் சமமானவன் தான் அப்படிங்கிற தன்மையை கொடுக்கும். அந்த புரிதல் எனக்கு வந்து நீண்ட நாள் கழிச்சு தான் வந்துச்சு. ஸோ விளையாட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான பங்கு. நான் உங்களை எல்லாம் வேண்டிக்கிறது எல்லாம் அப்படின்னா, உங்கள் பேர பிள்ளைகளை, உங்கள் பிள்ளைகளை எல்லாரும் என்ன செய்வீங்க அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு விளையாட்டில் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸில் சேர்த்து விட்டீங்க அப்படின்னா, அந்த ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ் இருக்கக்கூடிய வழிமுறைகள், சட்டத்திட்டங்கள் அவங்கள வாழ்க்கையை செம்மைப்படுத்திடும். யாராச்சும் நல்ல ஒரு விளையாட்டு வீரனாக இருக்கிறவன் வீணாக போயிருக்கான்னு ஏதாச்சும் சொல்ல முடியுமா? தெரியுமா உங்களுக்கு? எவனு பெரிய அவன் வந்து பெரிய பில்லியனர் ஆயிருக்க மாட்டான். அட்லீஸ்ட் அவன் என்ன பண்ண, தன்னுடைய வாழ்க்கையை அடுத்தவர்களுடைய சிரமம் இல்லாமல், அடுத்தவர்களுக்கு சிரமத்தை கொடுக்காமல் அந்த வாழ்க்கையை முன்னெடுத்துட்டு போவான். அந்த கட்டுப்பாட்டையும் அந்த வலிமையும் கொடுக்கக்கூடியது, தனி மனிதனை பண்படுத்தக்கூடியது விளையாட்டு தான். அதனால எல்லாரும் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால், விளையாட்டை சாதாரண நினைச்சிடாதீங்க. போதுமான அளவுக்கு அவங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு விளையாட்டை கற்றுக் கொடுங்கள். அது அவங்களுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் என்னவையும் பண்படுத்தும், வகைப்படுத்தும், வலிமையூட்டும். அப்படி ஒரு சிறந்த விளையாட்டை நீங்கள் முன்னெடுத்து நிறைய அதைய படிச்சிருக்கீங்க, வேலை செஞ்சுருக்கீங்க, அது முன்மாதிரி இருந்திருக்கீங்க. நிறைய பேர் அதை தூண்டி விட்டு அடுத்தவங்களை அதைய பயன்படுத்துறது உங்களுக்கு ஒரு வழிகாட்டி இருந்திருக்கீங்க. அது எனது வாழ்த்துக்கள். அதே மாதிரி தான் இப்போது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், தன்னலம் இல்லை, தன்னலம் இல்லாமல் வேலை செஞ்சா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது எப்படி மனித சமுதாயத்துக்கு உதவுது அப்படின்னு சொல்லப்போனால், ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்னு சொல்லுவாங்க. ஸோ நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பொதுநலத்தோடு நாம் வேலையை நாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பொதுநலம் இருக்கணும்.
பொதுநலம் இல்லாமல் சுயநலமாகவே இருந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வாழ்க்கையே இருக்காது, அது மனிதனாக இருக்கு, மனிதனுடைய விளிமைங்களாக இருக்காது, சமுதாயம் இருக்காது. மனித சமுதாயத்தின் நோக்கமே என்னவா இருக்கணும்? மனித சமுதாயம் அப்படி மாதிரி ஒரு பொதுநலம் இருந்தனா தான் அந்த ஒரு சமுதாயமாக இருக்கும். பொதுநலம் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அது சமுதாயம், மனித சமுதாயம் இருக்காது. அது வந்து அது மிருகங்களை கூட நம்ம இந்த காலத்தில் மோசம்னு சொல்லிட முடியாது. பல மிருகங்கள் வந்து ரொம்ப அன்பாகவும் பண்பாகவும் தான் நடந்துக்குது. ஸோ அது மாதிரி வாழ்க்கை ஒன்று ஒன்று விட்டு கொடுக்கவும் அடுத்தவங்களுடைய வாழ்வை மதிக்கவும் தெரிந்து கற்றுக் கொடுப்பது பொதுநலம்தான். அந்த பொதுநல வருங்கால வாழ்க்கை நீங்கள் பரும்பதியை பொதுநலத்திற்காக நீங்கள் பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த சென்னை துறைமுகத்திலேயே இதுவரையில், அதாவது வேலையிலிருந்து நம்ம பார்த்துருக்கோம், ஒரு 25,000 தொழிலாளர் இருந்தாங்க, 10,000 தொழிலாளர், 15,000 தொழிலாளர் இருந்தாங்க. நான் இங்கே வரும்போது 11,000 12,000 தொழிலாளர் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து 2,315 பேர் நம்ம இருக்காங்க, காலையில் போட்டு காட்டாங்க. இன்னும் 3 வருஷம் 4 வருஷம் காலம் போயிடுச்சு அப்படின்னா வந்து 700 பேர் தான் இருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு காலகட்டம் வந்துக்கிட்டே இருக்குது, குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு நிலையாமல் இருக்குது. ஆனால் இங்கே இருந்து ஒரு நிரந்தரமான வேலையிலிருந்து ஓய்வூதியத்தோடு மருத்துவ வசதியோடு வெளியேறுகிறவர்கள் அப்படிங்கிறவங்களாம் அது கிஃப்டட் பீப்புள் தான், அதில் சந்தேகமே கிடையாது. அப்படி உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம், மருத்துவம் வசதி, இன்னும் பல வசதிகள் இந்த துறைமுகத்திலிருந்து போகிறவங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஏன்னா இந்த வருடத்திலேயே நம்ம சென்னை துறைமுகம் குறைந்தபட்சம் 400 கோடி லாபத்தை ஈட்டக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. ஸோ வரும் காலங்களில், அதாவது இன்னைக்கு சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, 100 ரூபா நம்ம செலவு பண்ணோம்னா அதில் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம லாபமாக வரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செலவு எவ்வளவு, 100 ரூபா ஏர்ன் பண்ணோம்னா அது லாபமாக வரக்கூடியது 52 ரூபா வருது. ஸோ இந்த வருங்காலம் அது குறையும். இன்னும் 40 ரூபாயா ஒவ்வொரு நம்ம செலவுகளை பார்த்தீங்க அப்படின்னா அது அதிகமாகிட்டே தான் போகும். 100 ரூபா ஏர்ன் பண்ணால் 40 ரூபா வரும், 40 ரூபா செலவாகும். அதுதான் வந்து ஆப்ரேஷன் ரேஷியோன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி சூழல் வந்துட்டு இருக்குது. ஸோ இன்னும் நம்ம துறைமுகங்களை மேலும் வளர்ச்சி அடைறதுக்காக இன்னைக்கு கூட அங்கே மும்பை போயிருக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு அவுட்டர் ஹார்பர் 2006லிருந்து நினச்சிக்கிட்டு இருக்கிற அவுட்டர் ஹார்பருக்காக திரும்ப ஒரு அந்த முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த பெட்டக முனையம் கண்டெய்னர் டெர்மினல்ஸ் வந்து சேச்சுரேஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது புது ஒரு துறைமுகத்தை, பெரிய துறைமுகத்தை ஆக்குவதற்காக நாளைக்கு வந்து ரோட்ஸ் நடத்த போகிறாங்க மும்பையில். அதுக்கு இங்கே துறைமுக தலைவர் மற்றும் அதிகாரிகள் போயிருக்காங்க, அது வரும். ஸோ அப்படிப்பட்ட நான் எதுக்கு நான் அதிகம் எழுதிட்டு போகிறது அப்படிங்கிறத விட, நீங்கள் அதாவது ஓய்வு பெற்ற பின் இந்த சமுதாயத்துக்கு மனிதர்களுக்காக இருக்கலாம், அல்ல இயற்கைக்காக இருக்கலாம், மரத்தை நடுங்க, பிளாஸ்டிக்கை பாலித்தீன் பொருட்களை குறைங்க, அதை குறைக்கிறதுக்கான அறிவூட்டுதலை சொல்லுங்கள், அதற்கான ஒரு சேவையை நீங்கள் அனைவரும் முன்னெடுக்க வேண்டும் என்று வேண்டி உங்கள் வாழ்வில் மனநலத்தோடும் உள்ள நலத்தோடும் நீண்ட நாள் வாழ வேண்டும், இந்த சமுதாயத்துக்கு பணியாற்ற வேண்டும் என்று வாழ்த்தி அரிய வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மிக்க நன்றி சார். பணி நிறைவு பெறும் மூவரும் கடமை உணர்வோடு பணியாற்றினார்கள். கடமையும் சேவையும் தான் நம்மை உயர்த்தும். அதோடு அர்ப்பணிப்பும் சேர்ந்தால் நம் உயர்வு நிச்சயம். சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும். விளையாட்டு உடல் நலனையும் உள்ள நலனையும் கொடுக்கும், மனிதனை பண்படுத்தும் என்பது உட்பட பல அற்புதமான கருத்துக்களை எடுத்து கூறி தலைமை உரையாற்றிய மதிப்பிற்குரிய TM அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகள்.